Welcome to everyone. ஒரு மூணு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த காலத்தில் ஒரு நல்ல camera, background and video editing skills இது எல்லாம் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட்ஸ் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட எண்டில் கண்டிப்பாக உங்கள் லைஃப்க்கு ஒரு சேஞ்சிங் பாயிண்ட்டான கண்டென்ட்டை நான் கொடுப்பேன். ஸோ என் லைஃப்க்கு என்னோட கோல் அண்ட் ட்ரீம்க்கு ஒரு சேஞ்சிங் பாயிண்ட்டாக நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ். ஆக்சுவலாக ஹாப்பினஸ் it's a key அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற ஒன்றுங்க. ஹாப்பினஸ் எப்படின்னா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அதுதான் உங்களோட ஹாப்பினஸ். ஒரு விஷயம் நடக்குது, ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த இன்சிடென்ட்டுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்றது தான் உங்களோட ஹாப்பினஸ். லைக் எப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு செயல் நடக்குதுன்னா அதுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க, லைக் ஃபீல் பண்ணுறோம், கஷ்டப்படுறோம், அதை நினச்சி அழுகுறோம் அப்படின்றது தான் அதோட ஹாப்பினஸை குறிக்கும். எப்படின்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் நடக்கும்போது அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனை நீங்கள் திங்க் பண்ணக்குள்ள அதை நீங்கள் ஹாப்பியாக எடுத்துப்பீங்க. அதுவே அந்த விஷயத்துக்கான சொல்யூஷனை நீங்கள் திங்க் திங்க் பண்ணாமல், ஐ மீன் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்காம அந்த விஷயம் நடந்ததை மட்டுமே நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட மற்ற விஷயங்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி இந்த ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்துடுச்சுன்னா அவங்க அந்த இன்சிடென்ட் மட்டுமே நினச்சி ஃபீல் பண்ணாமல் இந்த ஃபீலிங்ஸ் என்ன பண்ணோம்னா அந்த இன்சிடென்ட் மட்டும் இல்லாமல் அவங்க லைஃப்ல இதுக்கு முன்னாடி நடந்தது இல்லை லைக் அவங்கள ஒரு லைக் அன்லக்கியான ஒரு பர்சனாக நினைப்பாங்க. என்னன்னா எல்லாமே அவங்க லைஃப்ல நடந்த ஒரு பேட் திங்ஸ் என்னென்ன நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நினைச்சு நினைச்சு உங்களை அதை இன்னுமே டீப்பாக ஃபீல் பண்ண வச்சிடும். ஸோ அதனால எந்த விஷயமும் நடக்கும் போதும் அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும், அதே டைம் ஃபீலிங்ஸுமே கொடுக்கும். ஸோ எப்பயுமே ஒரு விஷயத்துல நீங்க ஃபீல் பண்ணும்போது ஸோ ஃபீல் பண்ணுங்க, that's not matter, but டீப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி நீங்க டீப்பாக ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்க இன்னும் அதை டீப்பாக ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி உங்களுக்கு அதுக்கு முன்னாடி நடந்த செயல், மற்றவங்க செஞ்ச செயல் அப்படின்னு நினைச்சு எல்லா விஷயங்களையும் நினைச்சு ஃபீல் பண்ணீங்க. அந்த விஷயத்த பண்ணாதீங்க. ஒரு விஷயத்த ஒரு விஷயம் நடந்து நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா ஓகே இந்த விஷயம் நடந்துடுச்சு, இந்த இது வந்து இந்த நாம பண்ண இந்த தவறுனால்தான் இந்த மேட்டர் நடந்தது, ஸோ அதனால அந்த தவறு பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறீங்க பாருங்க, அதுதான் ஹாப்பினஸ். ஸோ ஒரு விஷயத்துக்கான சொல்யூஷனை பார்த்து நீங்க முன்னாடி போகணுமே தவிர அந்த விஷயம் நடந்ததுல இந்த மாதிரி நாம வந்து ஃபீல் பண்றோம் இன்னும் கொஞ்சம் டிமோட்டிவா நீங்க உங்களை எடுத்துக்கிறது மட்டும் நீங்க பண்ணிக்காதீங்க. ஏன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு பேடான சுச்சுவேஷன்ல கொண்டு போய் சேர்த்துடும். Thank you so much for everyone. Love you lots.